வணக்கம் அன்பர்களே. செவ்வாய் தோஷம் உங்கள் ஜாதகத்தில் சில ஜோசியர் செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க, சிலர் இல்லைன்னு சொல்லுவாங்க, உங்களை குழப்பி விடுவாங்க. சரி, ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா சில வெப்சைட்டில் உங்கள் ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு வரும், சில வெப்சைட்டில் உங்கள் ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இல்லைன்னு வரும். சரி, நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி மிக எளிமையாகவே சொல்லியிருக்கேன். சரி, இப்போ உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரம் மிருகசிருஷம், சித்திரை, அவிட்டம், இந்த மூணில் ஏதாவது ஒன்றா இருந்தால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. அதனால் நீங்கள் அது மேற்கொண்டு அதை பற்றி பார்க்க வேண்டிய அவசியமோ கிடையாது. நீங்கள் பிறந்த லக்னம் மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம், இந்த நாளில் ஏதாவது ஒன்றா இருந்தால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. இப்போ இந்த ஒரு இமேஜ் பார்க்குறீங்க, உங்கள் ஜாதகத்தில் ராசின்னு போட்டிருப்பாங்க, அந்த கட்டம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் சிகப்பு, நீலம் ரெண்டு வண்ணத்தில் சே, அதாவது செவ்வாயை சுருக்கி சேன்னு எழுதியிருக்கேன். இதில் சிகப்பு வண்ணத்தில் இருக்கிற இடத்துல உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. நீல வண்ணம் இருக்கிற இடத்துல உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தால் மேற்கொண்டு தொடருங்க, மற்றவங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. சரி, இப்போ இந்த மூணு இடத்துல நீல வண்ணத்தில் இருக்குது. இந்த மூன்று இடத்துல செவ்வாய் ப்ளஸ் குரு, செவ்வாய் ப்ளஸ் சனி, செவ்வாய் ப்ளஸ் புதன், செவ்வாய் ப்ளஸ் சந்திரன், செவ்வாய் ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் புதன், இந்த காம்பினேஷனில் ஏதாவது ஒரு காம்பினேஷன் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. சரி, இந்த காம்பினேஷன் இல்லை, செவ்வாய் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இப்போ வாங்க இந்த மூணாவது இடத்துல மொதல் இடத்த பார்ப்போம். இந்த இடத்துல உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பிறந்த லக்னம் ரிஷபம், தனுசு, மீனமாக இருந்தால் மேற்கொண்டு தொடருங்க, மற்றவங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. சரி, இந்த இடத்துல உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். நீங்கள் பிறந்த லக்னம் மிதுனம், கும்பம், துலாம், மீனம், இந்த நாளில் ஏதாவது ஒன்றா இருந்தால் மேற்கொண்டு தொடருங்க, மற்றவங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. சரி, நீங்கள் பிறந்த லக்னம் மகரம், மீனமாக இருந்து இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் மேற்கொண்டு தொடரலாம், மற்றவங்களுக்கு கிடையாது.
இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. இதுக்கப்புறமும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. குருவோட பார்வை, சுக்கிரனோட பார்வை, செவ்வாயோட சாரம்னு சொல்லி. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு எளிமையாக சொல்ல முடியாது, நீங்கள் குழம்பிடுவீங்க. இப்படி இருக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தை எங்களுக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையாங்கிறத நாங்கள் பார்த்து இலவசமாகவே உங்களுக்கு சொல்கிறோம். நன்றி.